வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த வீடியோ மூலியமா ரிஷபராசி நேயர்களான அத்துணை பேரையும் அத்துணை அன்பு நெஞ்சங்களையும் மறுபடி சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். புத்தாண்டு பலன்கள் வரிசையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் வரிசையில் என்னென்ன மாற்றங்கள் நிகழும், எந்தெந்த ராசிக்கு மற்றும் அந்த ராசிக்கு உண்டான நல்லது என்ன, எதில் ஜாக்கிரதையாக இருக்கணும், அதை பற்றி பேசிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பேச போகிறது ரிஷபராசி. ரிஷபம் காலபுருஷனுடைய இரண்டாம் வீடு, சுக்கிர பகவான் ஆட்சி பெறக்கூடிய வீடு, சந்திரன் உச்சம் பெறக்கூடிய அற்புதமான ஒரு வீடு. ரிஷபராசியில பொதுவாக பிறந்தவங்க முக லட்சணத்தை பெற்றிருப்பார்கள். நூத்துல தொண்ணூத்தி எட்டு சதவீதம் பேர் ரிஷபராசியில பிறந்த ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் முகவசியம், முக லட்சணம், முக அழகு இது இயற்கையாகவே அமைய பெற்றிருப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் சிந்தனை வந்து ஓட்டிகிட்டே இருக்கும், அவங்களுக்கு ஒரு இடத்துல நிற்காது, தூக்கம் வந்து சரியாக வராது, மனசில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் வந்து அலபாயும். மற்றவர்களுக்கு அதிகமாக உதவக்கூடிய ராசி என்றால் அது ரிஷபராசி. அதிகமாக மற்றவர்களால் ஏமாற்றப்படக்கூடிய ராசி என்றாலும் கூட அது ரிஷபராசி. மற்றவர்களுடைய கோமாளி என்ற பேர் வாங்கக்கூடிய ராசியும் ரிஷபராசி தான். அதிகமாக நீங்கள் யார் யாருக்கு எடுத்து செய்கிறீங்களோ அந்த பாரத்தை சுமக்கக்கூடிய ராசி. அதாவது வீட்டில் உள்ள பொறுப்புகள், குடும்பத்தில் உள்ள பாரங்கள் எல்லாத்தையும் பொறுப்பு ஏற்று எல்லாத்தையும் மாடு மாறி மற்றவர்களுக்காகவே வாழ்ந்து நொடிஞ்சு போகக்கூடிய ஒரு ராசி என்ன ரிஷபராசி தான். இப்படிப்பட்ட ரிஷபராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு what is in store, என்ன நடக்க போகுது, ஒரு நாலு புல்லட் பாயிண்ட்ல பார்ப்போம். அதுக்கு அடுத்தது என்ன செய்யணும் அதை பற்றி பார்ப்போம். இது வரைக்கும் என்ன நடந்தது ரிஷபராசிக்கு அதை பற்றியும் நம்ம பார்ப்போம். முதல்ல இது வரைக்கும் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி முதல்ல பார்ப்போம், ஒரு மூணு நாலு புல்லட் பாயிண்ட்ல. முதல் விஷயம், ரிஷபத்துக்கு பன்னிரெண்டாம் பாவத்திற்கு மேஷத்திற்கு வந்த குரு சில நல்ல விஷயங்களை செய்வார். அதாவது உங்கள் அஷ்டமாதிபதி பன்னெண்டில் இருக்கும்போது விபரீத ராஜயோகம், குரு முழு சுபகிரகம் என்பதனால் ரிஷபராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல போகும்போது நிறைய படிப்பில் படித்து கொண்டிருக்கிற மாணவர்கள் மாணவியர்களுக்கு வாய்ப்புகளை அதிகப்படுத்துவார். அதாவது படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், பெரிய ஸ்டடீஸ் படிக்கிறதுக்கு உண்டான ஸ்கோப், அதில் என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் பாஸ் பண்ணி அட்மிஷன் போன்ற அருமையான நிகழ்வுகளை ஏற்படுத்துவார். அதற்கு அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பராசியில் சனி பகவான் இருப்பதனால் உங்களுக்கு ராஜயோகாதிபதி அவர் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி, அவர் பத்தாம் இடத்தில் இருப்பதனால் நிறைய தோல்விகளிலிருந்து மீண்டு வரக்கூடிய தன்மையை ரிஷபராசிக்கு ஏற்படுத்துவார். பல பிரச்சனைகளை சிக்கி மாட்டி இத்தனை ஆண்டுகளாக தவித்துக் கொண்டிருந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இப்போ என்ன நடக்குது அப்படின்னா ரிவைவல் பீரியடாக இருக்கு. அதாவது கடந்த ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி பட்ட துன்பம் என்பது சொல்லி மாளாது. இரண்டாயிரத்தி பதினேழு, பதினாறு, பதினெட்டு இந்த ஆண்டுகளை ரிஷபராசி நேயர்களை நீங்கள் பேசிக்க.
வாழ்க்கையே வேணாம் சார், வேலை போச்சு, பணம் போச்சு, பொண்டாட்டி போயிட்டா, புருஷன் போயிட்டாங்க, குழந்தைய பிரிஞ்சாச்சு, ஹெல்த் போச்சு, அப்பா அம்மாவில் யாரோ ஒருத்தர் தவறிட்டாங்க, இப்படி வாழ்க்கையில் எதை எடுத்தாலும் மீளவே முடியாத சவால்களை சந்தித்த ரிஷபராசியர்களுக்கு ஒரு பெரிய குட் நியூஸ் தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. ரிவைவல், ரீஜெனரேஷன், மறுபடி வந்து ரீஹாபிலிட்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய வாழ்க்கை வந்து மறு சீரமைப்பு பண்ணக்கூடிய பணிகள் நடந்துட்டு இருக்கு. ஆனால் அந்த ரிஷபராசி அன்பர்கள் அதனால முழுசா தேறி வந்தாங்கன்னா இல்லை, இன்னும் சில ரிஷபராசி அன்பர்கள் அவதிகளை தான் இருக்காங்க. பல ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்லது நடந்தாலும். அப்போ அதுக்கு அடுத்தபடியாக பதினோராம் இடத்துல வந்திருக்கிற ராகு, அதாவது பன்னெண்டாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துல வந்திருக்கிற ராகு நல்ல வருமானத்தை, பொருளாதாரத்தை அள்ளி கொடுக்க தான் போறார். பல ரிஷபராசி அன்பர்களுக்கு ஆல்ரெடி அது ஆரம்பிச்சிருக்கும். சில ரிஷபராசி அன்பர்களுக்கு தனிப்பட்ட ஜாதகம் காரணமாக இது மாறுபடும். உங்களுடைய ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது தான் உங்களுக்கு பிரச்சனை. எந்த காரியத்தை எடுத்தாலும் தடங்கள் ஏற்படுது. எதுவுமே வந்து நினைச்ச மாதிரி நினைச்ச நேரத்தில் நினைச்சபடியில் நடக்கிறதில்ல. முதல்ல ஃபெயிலியர், ரெண்டாவது ஃபெயிலியர், மூணாவது அட்டம்ப்ட் ஃபெயிலியர், நாலாவது அட்டம்ப்ட் ஃபெயிலியர், அஞ்சாவது அட்டம்ப்ட் அது நல்லது நடந்தா என்ன நடக்கலைன்னா என்னங்கிற அளவுக்கு உங்கள் மனசு நொந்து போயிடுது. அப்படிப்பட்ட அமைப்பில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கீங்க. இது நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டு முக்கிய கிரக நிகழ்வு, ஒன்று குரு பயிற்சி, ஒன்று சனியுடைய வக்ரகதி மற்றும் நேர்கதியாக மாறுறது. குரு பயிற்சியானது ஏப்ரல் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நிகழ்ந்து மறுபடி ஜூன் மாதம் அவர் வக்ரகதி அடைந்து மறுபடி அக்டோபர் நவம்பரில் நேர்கதி அடைகிறார் உங்கள் ராசியில். அடுத்தது உங்களுடைய சனி வந்து பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கும்பத்தில் வந்து வக்ரகதி ஜூன் மாதம் அடைஞ்சு மறுபடி நவம்பரில் வக்ர நிவர்த்தி ஆகிறார். இந்த ரெண்டு நிகழ்வு தான் முக்கிய நிகழ்வாக கருதப்படுகிறது. கச்சாமுச்சான மற்றதெல்லாம் எடுத்துக்க வேண்டாம், முக்கியமான இந்த ரெண்டு எடுத்துப்போம். முக்கிய நிகழ்வுகள் நிறைய மாற்றங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய இந்த ரெண்டு. முதல்ல சனி பகவானை பற்றி பேசுவோம். பத்தாம் இடத்துல அவர் வக்ரகதி அடைவது நல்லது உங்களுக்கு. இந்த ஜூன் முதல் நவம்பர் வரை தொழில் அபிவிருத்தி, தொழில் தொடங்குவேன், சனி பகவானுடைய தொழில் தொடங்குவேன், ரியல் எஸ்டேட்டு, பாலிடிக்ஸு, விவசாயம், ஹோல்சேல் டீலர்ஷிப்பு, தண்ணி can supply, washing liquid agency எடுக்கிறேன், இந்த மாதிரி தொழில்களில் நீங்கள் பண்ண போறீங்கன்னு சொன்னால் முதல்ல நீங்கள் ஜூன் மாதம் அதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. நவம்பர் மாதத்துக்குள்ளே பெரிய டீலிங் ஏதாவது வருது, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட டீலிங், அரசியல் சம்மந்தப்பட்ட பதவி கிடைக்க போகுதுன்னா அந்த நேரத்தில் முயற்சி பண்ணுங்க, கட்டாயம் கிடைக்கும். பொதுவாக இந்த காவல்துறை என்பர்கள் ரிஷபத்தில் இருக்கீங்கன்னு சொன்னால் இந்த ஜூன் முதல் நவம்பர் மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். அடுத்தபடியாக இந்த குரு பகவானுடைய பயிற்சி ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது உங்கள் ராசிக்கே பயிர்றார். ஏப்ரல் முதல் ஜூன் மாதம் வரை ராசிக்கு பயிரக்கூடிய குரு ஜென்ம குருவாக வருகிறார். அந்த ஜென்ம குரு எப்பவுமே அவ்வளவு நல்லதில்லை, எஸ்பெஷலி உங்க ராசிக்கு. உடல் உபாதைகளை ஏற்படுத்தலாம், பாயிண்ட் நம்பர் ஒன். இரண்டாவது, தேவையில்லாத உறவுகளை கொடுக்கலாம், உறவுகளில் பிரச்சனையை கொடுக்கலாம், இருக்கக்கூடிய உறவுகளில் தர்ம சங்கங்களை ஏற்படுத்தலாம், பாயிண்ட் நம்பர் டூ. மூன்றாவது, கல்வியை பயிலக்கூடிய மாணவ மாணவியர்கள், இளைஞர்கள், போஸ்ட் கிராஜுவேஷன் இந்த மாதிரி படிக்கிறீங்கன்னா படிப்பில் டைவர்ஷனை கொடுக்கலாம். மூன்றாவது. நான்காவது, தந்தையாருடைய தாயாருடைய உடல் நலத்தில் கவனம் தேவை. நான்காவது, புத்திரர்கள் பிறக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகலாம். ஐந்தாவது. ஆறாவது, புத்திரர்கள் ஏற்கனவே இருக்கக்கூடியவர்களுக்கு புத்திரர்கள்னால் பிரச்சனையோ இல்லை புத்திரர்களுக்கே பிரச்சனை, குழந்தைகளுக்கே பிரச்சனை, இல்லை குழந்தையின் மூலியமாக பிரச்சனை கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏழாவது, நீங்கள் கல்வித்துறையில் வேலை செய்யக்கூடிய ரிஷபராசி அன்பர்களாக இருந்தால் உங்கள் வேலையில முன்னேற்றங்களை இந்த அஞ்சு மாசம் எதிர்பார்க்காதீர்கள். அப்ப இது பாயிண்ட்லாம். இப்போ இதுக்கு என்ன செய்யறது? இறை பக்தி ஒன்று தான் வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய ஒரே வழி. அந்த இறை பக்தியானது என்னது? இறைபக்தி ஒன்று தான் வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய ஒரே வழி. அதாவது குரு பகவானுடைய ஸ்தலம், அதாவது குரு பகவானுடைய ஸ்தலம் தஞ்சை மாவட்டத்தில் இருக்கு. அந்த குரு பகவானுடைய ஸ்தலம் அங்கே நீங்க சென்று அந்த குரு பகவானுக்கு ஆடை வஸ்திர தானம் செய்ய வேண்டும். கூகுள் பண்ணுங்க, குருவுடைய சேத்திரம் ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வரும். அந்த ஸ்தலத்துக்கு சென்று அந்த குரு பகவானுக்கு, தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு வஸ்திர தானம் செய்ய வேண்டும். அதை தவிர குருமார்கள் ஸ்தலம், பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஸ்தலம் இருக்கு. எங்க இருக்கு? திண்டிவனம் போற ரூட்ல பாண்டிச்சேரியில இருக்கு. முப்பத்தி ரெண்டு அடி ஆஞ்சநேயர்னு நினைக்கிறேன். அவரை போய் தரிசனம் செய்யணும். சரி, சென்னையில் இருக்கேன் சார் நான், என்னால் அவங்கள தரிசனம் செய்ய முடியல, வசதி இல்லை சார். சென்னையில் பாரிஸ்ல சாய்பாபா கோவில் ஒன்று புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது சாய்ராம் கோவில். சென்னையில் வந்து உங்களுக்கு அந்த ஹாட் சிப்ஸ்ன்னு ஒன்று இருக்கும் கோர்ட்டுக்கு எதிர. அது சந்தில் போனீங்கன்னா ஒரு சாய்ராம் கோவில் இருக்குது பக்கத்து சந்தில். அந்த சாய்ராம் கோவில் சின்னதாக இருக்கும், இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கோவிலுக்கு நீங்கள் சென்று உங்களால் இயன்ற அன்னதானம், தினமும் அன்னதானம் பண்ணுறாங்க அந்த கோவிலில். ஐம்பது பேர், நூறு பேருக்கு, நூற்றி ஐம்பது பேருக்கு அன்னதானம் தன்னால் முயன்றக்கூடிய நல்ல உள்ளங்கள் சேர்ந்து ஒரு மூணு நாலு பேர் செய்கிறாங்க. அந்த கோவிலுக்கு நான் பர்சனலாக போயிட்டு வந்திருக்கேன். அப்பேற்பட்ட ஒரு சக்தி, அப்பேற்பட்ட ஒரு வைப்ரேஷன், எங்கேயுமே கிடைக்காத அளவிற்கு ஒரு டிவைன் ஃபோர்ஸ், ஒரு தெய்வ சக்தி என்பது என்னை ஆட்கொண்டது என்னுடைய சொந்த அனுபவம். அந்த கோவிலுக்கு சென்று நீங்க வழிபடலாம். அது ஓம் சாய்ராம் டெம்பிள். அந்த ஹாட் சிப்ஸ் பக்கத்தில் கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, கோர்ட்டுக்கு ஆப்போசிட்ல. அதை நீங்க செய்யும் போது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு முன்னேற்றங்கள் நகரும். அதே மாதிரி பௌர்ணமி தோறும் சத்யநாராயண பூஜை செய்யலாம். இந்த கோவிலில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பூஜை செய்கிறாங்க. தவிர மாசத்துக்கு ஒரு தடவை சத்யநாராயண பூஜை ஸ்பான்சர் பண்ணி செய்கிறாங்க. இந்த சத்யநாராயண பூஜை இந்த சாய்ராம் கோவிலில் நீங்கள் ஸ்பான்சர் பண்ணலாம், இதை செய்யலாம். இது அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த ஒரு கோவில், ஒரு சின்ன கோவில். அது இப்போ திருப்பணியெல்லாம் நடந்துட்டுருக்கு. அந்த கோவிலில் வந்து கூட நீங்கள் செய்யலாம். என்னுடைய சொந்த அனுபவம் தான் நான் பகிர்ந்துக்கிறேன். ஆக குருமார்களுடைய ஸ்தலம், குருமார்களுடைய மந்திரம், இப்ப நான் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய காயத்ரி மந்திரம், இது ஒண்ணுதான் உங்களுக்கு ரட்சையாக இருக்கும். தினமும் மினிமம் இருபத்தி ஓரு முறை காலையில சீக்கிரமா எழுந்து குளிச்சு சுவாமிக்கு விளக்கேற்றி பாராயணம் செய்யணும். ஓம் விருஷபத்வஜாய வித்மஹி கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை பாராயணம் செய்யும் போது உங்கள் வாழ்க்கை கம்ப்ளீட்டாக மாறும். கம்ப்ளீட்டாக முழுமையாக மாற்றம் பெற்று நல்ல திசையில் பயணிக்க தொடங்கும் என்று கூறி அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்க நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. தயவுசெய்து லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மறுபடி அடுத்த காணொலியில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிட கலாநிதி Subash Balakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.